நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்குமே நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. மறுநாள் காலையில் எல்லாருமே கோயிலுக்கு போயிடுறாங்க கல்யாணத்துக்கு. அப்போ வந்து அங்கே போலீஸ்காரர் அந்த மணி இருக்கார்ல, அவர் வந்து துரையை பிடிச்சி கேட்காரு, டேய் எங்கடா தமிழ் பாப்பா எங்கடா சொல்கிறா, உண்மையை சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. மாமா நான் தான் அடைச்சி வச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்னடா இப்படி லூஸ்தனமாக செஞ்சுக்கிட்டு இருக்க, அவளை ஏன்டா அடைச்சி வச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. இல்லை இல்லை மாமா எனக்கு பயமாக இருக்குது, தமிழ் ஏதோ கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாளோன்னு எனக்கு பயமாக இருக்குது, அவளை மட்டும் இல்லை துரையையும் இது ஆதியையும் அடைச்சி வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் ஆதி அடைச்சி வச்சா சரிடா, அவன் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவான் சரின்னு அடைச்சி வச்சுட்டா அது என்னமோ கரெக்டு தான், தமிழ் பாப்பா என்னடா பண்ணுச்சு, அவளை ஏன்டா அடைச்சி வச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்க, மாமா அவளை வெளியில் விட்டால் கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல, கண்டிப்பாக அவன் அந்த கல்யாணத்தை நிறுத்திடுவா, எனக்கு அந்த பையன் தான், அதனால தான் அடைச்சி வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா எதுனாலும் நீ பண்ணிட்டு வந்து பண்ணிட்டு வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, பண்ணுறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை என்ன மாமா எப்படி பண்ணலாம் என்ன செய்யலாம்னு என்கிட்ட கேட்டிருந்தா நான் உனக்கு சொல்லியிருப்பேன்ல, எதுனாலும் முந்திரி கொட்டை மாதிரி செய்கிறது, செஞ்சு முடிச்சுட்டு கடைசியில் என்கிட்ட வந்துக்கிட்டு நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன் சொல்கிறேடா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த போலீஸ்கார் மணி கேட்காரு. இல்லை மாமா இப்போ கல்யாணம் முடியலைன்னா கண்டிப்பாக நான் வந்து பாரதி கல்யாணமே முடிக்க எப்பயுமே முடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு, அதனால தான் நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. டேய் ஆல்ரெடி உன் மேலே நிறைய ப்ரெஷர் இருக்குடா, ஆல்ரெடி நீ வந்து அன்னைக்கே ஆதியை வந்து குத்த போனதுக்கே உன் மேலே கேஸ் போட்டு உன்னை தூக்கி உள்ளே போட்டிருக்கணும், உன்னை காப்பாற்றி வச்சுருக்கேன், திருப்பி திருப்பி தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேடா, இந்த விஷயம் மட்டும் வெளியில் தெரிஞ்சு உன் மேலே ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் கையை விரிச்சிருவேன், அவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு நான் சொல்லிடுவேன் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மணி சொல்கிறாரு. மாமா அதெல்லாம் ஒன்றும் நடக்காது மாமா, வா மாமா போவோம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் திருப்பி கோயிலுக்குள்ளே போகிறாங்க. அங்கிட்டு வந்து லதா வந்து பாரதியை துரத்தி துரத்தி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாரதி நீ இதையே மறைக்கிற என்கிட்ட, ஒழுங்காக உண்மையை சொல்லிடு, தமிழ் பாப்பாவை எங்கே, தமிழ் பாப்பா கண்டிப்பாக அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்க மாட்டா, அவளை எங்கே உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லடி அங்கே தான் அனுப்பி வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. இல்லை உன் கூட இத்தனை வருஷமாக பழகிருக்கேன், எனக்கு தெரியாது அவனை பற்றி, ஒழுங்காக உண்மையை சொல்லிடு, எதையும் மறைக்கிற என்கிட்ட, மறைக்காமல் உண்மையை சொல்லு, தமிழ் பாப்பாவை எங்கே, இங்கே துரு துருன்னு அலைஞ்சிக்கிட்டே இருப்பா, அவளை என்ன செஞ்சுட்டீங்க, உண்மையை சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பாரதி வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டேங்காங்க, அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.